அதாவது இதுக்கு தேவையானது விளக்கெண்ணெய். இது வந்து ஒரு 1/4 லிட்டர் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு எண்ணெயை எடுத்து 1/4 லிட்டர் எண்ணெய் சட்டியில் போட்டிங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாயிடும். இந்த சூடான பிறகு குப்பை மேனி இலையை தேவையான அளவுக்கு எடுத்து உள்ளே போடுங்க. போட்டு அப்படியே அப்பளம் பொரியிற மாதிரி பொரிஞ்சிரும். அப்படியே கருக விட்டுறாதீங்க, மேலே அப்படியே பொரிஞ்சு வந்துடும் அந்த இலை. அப்படியே என்ன பண்ணுறீங்க, அந்த எண்ணெயை ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இதையும் பத்திரமா வச்சுக்கோங்க. மூளை இருக்கிறவங்க எப்பேற்பட்ட மூலமாக இருக்கட்டும், உடல் சூடு தான் பார்த்தீங்கன்னா இந்த மூளை ஆசன வாயில வந்து ஒரு வைரஸ் வந்து உட்காந்துருக்கும். எப்படி நம்ம தொப்புள்ள சொன்னோம் அதேமாதிரி மூலத்தில் வந்து உட்காந்துருக்கும். அதுக்கு வந்து இந்த எண்ணெயை காய்ச்சி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, ரெண்டாக பிரித்து வச்சுக்கோங்க. ஒன்று காலையில் எழுந்திரிச்சோன்னே வீக்லி ஒன்ஸ் சண்டேயில் ஒரு ஸ்பூன் எடுத்து குடிச்சிருங்க, சூப்பராக இருக்கும். அதனால் வந்து எண்ணெய் சிக்கலாக இருக்காது, சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு ஸ்பூன் குடிச்சிருங்க. இன்னொரு பாட்டிலில் அவுட் அப்ளிகேஷன், இதுவும் சூடை குறைச்சிரும், எப்பேற்பட்ட மூலமும் சரியாகிவிடும். ஆசன வாயில் தடவுறதுக்கு ஒரு எண்ணெய். இது ஆசன வாயில் நீங்கள் தடவுனீங்கனாக்கா அந்த அந்த சொல்லுவாங்க மூல ஆதாரம்னு சொல்லுவாங்க. அந்த ஆதாரத்தில் 7 சக்கராசையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் பாருங்கள். உச்சியில் இருக்கக்கூடிய சூடு கூட தணியும். எப்படி உச்சியில் வச்சா மூலாதாரம் சரி பண்ணும், மூலாதாரத்தில் வச்சிங்கன்னா உச்சி சரி பண்ணும்.